எண்ணாகமம் 23:23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஒரு பிலேயாம்னு ஒருத்தரை இஸ்ரவேலுக்கு விரோதமாக சபிக்கிறதுக்கு கூட்டு வராங்க. அப்போ அவரே சொல்ற வசனங்கள், அவருக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின வார்த்தைகளை சொல்றார். சபிக்க வந்தது அந்த நபரே இஸ்ரவேலை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்ப இஸ்ரவேலுக்கு விரோதம் மந்திரவாதம் இல்லை, யாக்கோபு குறிசொல்லும் இல்லை. நம்ம இன்னைக்கு ஆவிக்குரிய ஒரு இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கோம், கர்த்தருடைய பிள்ளைகள். நமக்கு விரோதமான மந்திரவாதம் கிடையாது, குறி சொல்வது கிடையாது. நம்ம வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு காரியத்திலுமே சிலவங்க ஒரு கஷ்டத்துல மந்திரவாதத்தினால கஷ்டப்பட்டு, மந்திரவாதத்துல கஷ்டப்பட்டோ, இந்த பிசாசின் கிரியைகளால் கஷ்டப்பட்டோ யாராவது இருக்கலாம். ஆனா இல்லைன்னு சிலவங்க எதுக்கு எடுத்தாலுமே மந்திரவாதம் குறி சொல்லி சில குறைகள் இருக்கலாம். நம்மளோட குறைகளை சரிப்படுத்தாம மந்திரவாதம் பிசாசுக்குன்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் நம்ம வேலை கர்த்தர் நம்மளுடைய பாளையத்தில் உலாவுவதற்கு ஏதுவாகவும், கர்த்தர் நம்மளை பயன்படுத்துறதுக்கு ஏதுவாகவும் நம்மளை பரிசுத்தமா காத்துக்கொள்ள மட்டும் செய்யணும். அதை மட்டும் செய்யுங்க. உங்களை விரோதமாக எந்த மந்திரவாதம் பண்ணாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி உள்ளவங்க நம்ம மந்திரவாதமோ எந்த ஒரு பிசாசும் கிரியை பண்ணாலும் அது உங்க எல்கைக்குள்ளேயும் உங்களை சார்ந்த எந்த எல்கைக்குள்ளேயும் வராது. யோபுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் வேலையெடுத்து காத்த வேதம் சொல்லுது. அந்த தேவனை இன்னைக்கு நம்ம ஆராதிக்கும். உங்களுக்கு உங்க சார்ந்த எல்லாவற்றையுமே தேவன் வேலையெடுத்து காத்துக்கொள்வார். அவங்க எந்த மந்திரவாதம் பண்ணாலும் சரி, எந்த இது பண்ணாலும் உண்மையா தேவனை ஆராதிக்கிற வேதத்தை சுமந்து தேவனை ஆராதிக்கிற பிள்ளைங்க வீட்டுல அது மேற்கொள்ளாது. இந்த வேளையில் நம்ம ஜெபிப்போம். அப்படி யாராவது அதுல வந்து ஒரு பிசாசின் கிரியினால் இவங்களுடைய பலவீனத்தை நிமித்தம் பிசாசினால் தாக்கப்பட்டோ ஏதோ ஒரு காரியத்துல வீழ்ச்சி அடைந்திருப்பீங்க, அது வியாதியோ ஏதோ ஒரு தரித்திரமோ இல்லை வீட்டுல கஷ்டம் ஏதோ ஒரு இடத்துல நீங்க அப்படி இருப்பீங்கன்னா இந்த வேலையில ஜெபிப்போம். எல்லாம் கண்டிப்பாக நீ எதெல்லாம் நீ இழந்தீங்களோ எல்லாம் கர்த்தர் திருப்பி தருவாராக. இனிமேல் எந்த ஒரு அசுத்த கிரியைகளும் உங்க வீட்டுக்குள் வராதபடி காத்துக்கொள்ள நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இந்த பூமியிலையும் நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவனுக்கு விஷயவராக. ஆமென்.